வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய தேங்காய் ஏலம் பற்றிய தகவல். erode மாவட்டம் வெப்பிலி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 1640 தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் 23 ரூபாய் 50 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் 24 ரூபாய் 11 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 39,448 தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 7 ரூபாய் 39 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 11 ரூபாய் 52 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. erode மாவட்டம் பூதப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 1698 கிலோ தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் 8 ரூபாய் 89 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு தேங்காய் 13 ரூபாய் 27 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.